வணக்கம் மக்களே, புத்தாண்டு வாழ்த்துக்கள். போன வாரம் நான் வீடியோ அவசர அவசரமாக போட்டதுனால என்னால் உங்களுக்கு வாழ்த்து கூட சொல்ல முடியல. ஸோ அகைன் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இது புது வருஷம் பிறந்துடுச்சு. லாஸ்ட் இயர் நல்லா கடைசியில் நமக்கு வந்து மார்க்கெட் நல்லா போயிடுச்சு. ஸோ இப்போ இந்த வருஷத்தில் நம்ம என்ன பண்ணலாம், எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், கரண்ட் இந்த இந்த வருஷத்தை வந்து நம்ம எப்படி எதிர்பார்க்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம பேச போகிறோம். ரெண்டாவது, நான் வருஷப்பரப்பில் சில ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணேன். அந்த ஸ்டாக் உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன், நான் காட்டுறேன். நான் அந்த ஸ்டாக்கில் நான் இந்த வருஷம் கொஞ்சம் நான் ஜாஸ்தி அதில் ஃபோக்கஸ் பண்ணலாம்னு இருக்கேன். அதில் அப்பப்போ நான் கொஞ்சம் எஸ்ஐபி மாதிரி நான் போடுவேன். அதை வந்து அந்த ட்ராக் பண்ணி நம்ம அப்பப்போ அந்த போர்ட்ஃபோலியோ எப்படி வந்து பெர்ஃபார்ம் பண்ணுதுன்றது நம்ம ஒவ்வொரு கேப்லையும் நம்ம பார்ப்போம். இது ரெண்டாவது. மூணாவது, பாண்டுனா என்ன, இந்த பாண்டுன்றதை வச்சு நம்ம எப்படி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியை நம்ம பிளான் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மூணு விஷயம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mindful Finance. So முதல்ல சொன்ன மாதிரி இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா, பாண்ட்னா என்னன்னு பார்க்க போகிறோம். பாண்டுனா என்னென்னு தமிழில் நம்ம தமிழில் அப்படியே நம்ம சொல்லணும்னா கடன் பத்திரம். அதாவது நம்ம வந்து ஒருத்தர் கடன் கொடுக்குறோம்னா ஒரு ஒரு டீல் பேசுவோம் பார்த்தீங்களா, இத்தனை வருஷத்துக்குள்ளே நீ இந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும், இல்லை வீடை நீங்கள் லீஸ் கொடுக்குறீங்கன்னா ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு லீஸ் கொடுப்பீங்க, அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நீ இத்தனை இவ்வளோ பணத்தை நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டீல் பேசுவோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து மக்களுக்கு இந்த கடன் பத்திரத்தை கொடுக்கும். அதாவது மக்கள்கிட்ட இருந்து கடன் வாங்குவாங்க, அதுக்கு அது பத்திரமா கொடுப்பாங்க. இந்த மாதிரி நான் வந்து கடன் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி பத்திரமா அது உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த பத்திரத்தில் நிறைய வகை இருக்குதுங்க. அதில் மெயின் பார்த்திங்கன்னா ட்ரெஸரி பாண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம கவர்மெண்ட் வந்து நம்மகிட்ட, அதாவது பப்ளிக்கிட்ட இஷ்யூ பண்ணி பப்ளிக்கிட்டேருந்து பணத்தை வாங்கி அவங்க வந்து கவர்மெண்ட் ரன் பண்ணுறதுக்காக, அதாவது டெவலப்மெண்ட் நம்ம நம்ம நாட்டை டெவலப் பண்ணுறதுக்காக அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து ஒரு ஒரு டைப் ஆஃப் பாண்ட். அந்த பாண்டு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாண்ட். அது வந்து நம்மளோட கண்ட்ரியோட பெர்ஃபார்மன்ஸே வந்து அந்த பாண்டை வச்சு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம். அந்த பாண்டை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி நம்ம இந்தியா பெர்ஃபார்ம் பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளோட கண்ட்ரியோட பாண்டை விட நம்ம யூஎஸ் பாண்டை செக் பண்ணணும். ஏன்னா யூஎஸ் பாண்டு தான் வந்து மெயின், அவங்க தான் மெயின் ஆட்கள். அவங்க அந்த யூஎஸ் கவர்மெண்ட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதோ நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகும். இப்போ யூஎஸில் வந்து பிரச்சனைனா நமக்கும் அந்த பிரச்சனை இருக்கும். இப்போ நம்ம நம்மளோட மார்க்கெட் வந்து யூஎஸ் மாதிரி பிஹேவ் பண்ணாது, பட் அட்லீஸ்ட் அதோட ரியாக்ஷன் வந்து நமக்கு வந்து அஃபெக்ட் ஆகும். ஏன்னா நம்ம நிறையா கம்பெனிஸ் வந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, சாஃப்ட்வேர் கம்பெனிஸ்லாம் அமெரிக்காவுக்கு ஒர்க் பண்ணுறாங்க, ஃபார்மா கம்பெனி அமெரிக்காவுக்கு ஒர்க் பண்ணுறாங்க. நம்ம ஸ்டீல் இந்த மாதிரிலாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, வேறு நாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம கண்ட்ரியை விட்டு வெளியே போகிறது, உள்ளே வர்றது, இது எல்லாமே வந்து நம்ம டீல் பண்ணுறது வந்து டாலரை வச்சு டீல் பண்ணுவோம். அதனால் அமெரிக்கா வந்து எல்லாத்துலேயும் வந்து அதோட பங்களிப்பு இருக்கும். ஸோ அமெரிக்காவுக்கு ஏதாவதுன்னா நமக்கு ஒரு பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும். ஸோ அமெரிக்காவோட ட்ரெஸரி பாண்ட்ஸை நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணுவோம். இந்த பாண்ட்னா என்னென்னா, இதை இதை எப்படி நம்ம அனலைஸ் பண்ணுறதுனா, பாண்டுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ஈல்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஃபிக்ஸட் டெபாசிட் எடுத்தோம்னா அதை வந்து நம்ம ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு சொல்கிறோம். அதே மாதிரி பாண்டுக்கு வந்து ஈல்டுன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த பாண்டு வந்து இப்போ for example, so face value face value பத்து, நூறு பாண்டு உங்களுக்கு ஆயிரம் ரூபா அப்படின்னு வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து ஈல்டு வந்து டென் பர்சன்டேஜ்னு சொல்லுவாங்க. அதாவது வருஷ வருஷம் உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் அதில் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இப்படி தான் உங்களுக்கு லான்ச் பண்ணுவாங்க. லான்ச் பண்ணும்போது அதோட ரேட் வந்து ஆயிரரூவா அப்படின்னு இருக்கும். லான்ச் பண்ணதுலேருந்து இதுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மெச்சூரிட்டி இருக்குது. அதாவது லாக்கிங் பீரியடோ இல்லை ஹோல்டிங் பீரியட்னு சொல்லி இருக்குது. இந்த வெயிட்டிங் பீரியட், இந்த மெச்சூரிட்டி டேட், அதாவது ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக உங்களோட ஈல்டு ரேட்டு வந்து ஜாஸ்தியாகும். இந்த ஈல்டு ரேட்டை வந்து கூப்பான் ரேட்டுன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு டைமில் வந்து நீங்கள் வாங்கும்போது கூப்பான் ரேட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ கூப்பான் ரேட்டு தான் நம்ம என்ன பார்த்தோம், டென் பர்சன்டேஜ். அப்போ இது என்ன சொல்லுவாங்கன்னா, நீ பத்து வருஷம் வச்சுருந்தேன்னா உனக்கு பத்து பர்சன்டேஜ். அதே இது டியூரேஷன் கம்மியாக கம்மியாக, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இந்த ஷார்ட் டேர்மில் இருக்கும்போது உங்கள் பாண்ட் ஈல்டு வந்து கம்மியாக இருக்கும். அதாவது மூணு பர்சன்டேஜ், நாலு பர்சன்டேஜ், அஞ்சு பர்ச பர்சன்டேஜ் இருக்கும். ஆனால் நீங்கள் அதே பத்து வருஷம்னு சொல்லி போகும்போது உங்களோட பாண்டு வந்து பதிமூணு பர்சன்டேஜ், பன்னெண்டு பர்சன்டேஜ்லாம் இருக்கும். ஸோ பேசிக்கலாக உங்களுக்கு புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, பாண்டுன்னா லாங் டேர்ம் நீங்கள் ஹோல்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் நிறையா ஈல்டு கிடைக்கும். ஆனால் இது வந்து அப்படியே இருக்குமான்னா இருக்காது. பாண்டோட வேல்யூ மூவ்மெண்ட் இருக்கும். ஆனால் ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி ரொம்ப ஜாஸ்தியாக வாலட்டில் இருக்காது. பட் வாலட்டிலிட்டி இருக்கும், பட் நம்ம ஸ்டாக் மாதிரி இருக்காது. ஸோ அதனால் இதை வந்து ரிஸ்க் ஃப்ரீ இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லுவாங்க. நான் கூட ஒரு உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டிருக்கேன், மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் மணி மார்க்கெட்னு சொல்லி நான் ஒரு ஃபண்டை நம்ம சொல்லியிருப்பேன், நான் அதை பற்றி பேசியிருப்பேன். அதே மாதிரி அந்த மணி மார்க்கெட்ன்றது எப்படின்னா அந்த ட்ரெஸரி பாண்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அது வந்து ரிஸ்க் ஃப்ரீ ரிட்டர்ன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரிட்டையர்மெண்ட் ஆட்கள்லாம் ரிட்டையர்மெண்ட் ஆகணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் பணத்தை கொண்டு போய் இந்த மாதிரி இந்த ட்ரெஸரி பாண்ட்லேயோ இதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வருஷம் வருஷம் உங்களுக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் பதிமூணு பர்சன்டேஜ் வந்துகிட்டே இருக்கும். Okay, come to the point, நம்ம இதுக்கு வருவோம். சரி, இப்போ இது இதனால் என்ன பிரச்சனை வரும்? இந்த பாண்டை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம்? இதில் இதை வந்து இதை வச்சு நம்ம எக்கனாமியை கண்டுபிடிக்கலாம்னு சொல்கிறீங்களே, அது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, அதாவது பாண்ட் வேல்யூ எப்படின்னா ஷார்ட் டேர்மில் ரிட்டர்ன் கம்மியாக இருக்கணும், அதாவது ஈல்டு கம்மியாக இருக்கணும், லாங் டேர்மில் ஈல்டு ஜாஸ்தியாக இருக்கணும். ஆனால் சில சமயத்தில் என்ன ஆகும்னா ஷார்ட் டேர்மில் உங்களுக்கு ஈல்டு ஜாஸ்தியாகும், லாங் டேர்மில் ஈல்டு கம்மியாகும். இதுக்கு பேர் தான் ஈல்டு இன்வர்ஷன் சொல்லுவாங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வருஷம்னா இங்கே மாதிரி ஒரு வருஷம் அப்படின்னா உங்களுக்கு ஈல்டு வந்து நாலு பர்சன்டேஜ் இருக்கும். மூணு வருஷத்துக்கு உங்களுக்கு ஈல்டு வந்து அஞ்சு பர்சன்டேஜ் இருக்கும். அதே மாதிரி பத்து வருஷத்துக்கு உங்களுக்கு ஈல்டு வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ அப்படியே மேலே போகும். அது ஸோ இந்த நெகட்டிவ் இன்வெர்ஸ் கர்வ்னா என்னன்னா, இப்போ உங்களுக்கு நான் ஒரு ஒரு சார்ட் காட்டுறேன் நான் உங்களுக்கு, அதுலேருந்து கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து யூஎஸோட ட்ரெஸரி ஈல்டு சார்ட், ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு. இப்போ எப்படின்னா நீங்கள் இதை எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இப்போ உங்களுக்கு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கான ஈல்டு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ த்ரீ மந்தோட பாண்ட்லாம் ஃபோர் மந்த் பாண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் ஆஃப் ஈல்டு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் அது வந்து ஃபைவ் பர்சன்டேஜாக இருக்கும். லாங் டேர்ம், அதாவது பத்து வருஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதோட ஈல்டு வந்து உங்களுக்கு பத்து பர்சன்டேஜ் பன்னெண்டு பர்சன்டேஜ்னு இருக்கும். ஸோ லாங் டேர்மில் வந்து உங்களுக்கு ஈல்டு வந்து ஜாஸ்தி ஆகணும். இதுதான் இதுதான் நார்மல் பேட்டர்ன். இன்கேஸ் இப்போ வந்து லாங் டேர்ம் ஈல்டையும் ஷார்ட் டேர்ம் ஈல்டையும் நம்ம சப்ட்ராக்ட் பண்ணும்போது உங்களுக்கு நெகட்டிவ் வேல்யூ கிடச்சதுன்னா, அதாவது அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஷார்ட் டேர்மில் உங்களுக்கு ஈல்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஷார்ட் டேர்மில் வந்து உங்களுக்கு எயிட் பர்சன்டேஜ் இருக்கும், லாங் டேர்மில் உங்களுக்கு செவன் பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ செவன் மைனஸ் எயிட்ன்றப்போ உங்களுக்கு மைனஸ் வரும். ஸோ அந்த மாதிரி மைனஸ் வந்துச்சுன்னா அதுதான் வந்து நெகட்டிவ் ஈல்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நெகட்டிவ் ஈல்டு பாசிட்டிவ் ஈல்டுனா இதை வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா, இப்போ பாருங்கள், இந்த சார்ட்டை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எப்போல்லாம் நெகட்டிவ் ஈல்டு, அதாவது கீழே போச்சுன்னா பார்த்தீங்களா, நெகட்டிவ் ஈல்டுலாம் போச்சுன்னா அதுக்கு அடுத்து வந்து ஒரு ரிசெஷன் வரும். உங்களுக்கு இந்த இடத்துல பேட்ச் தெரியுதான்னு தெரில உங்களுக்கு. இந்த இடத்துல பாருங்கள், இப்போ இது வந்து கீழே வருது. என்னோடய மவுஸ் பாயிண்ட்டை பாருங்கள். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து கீழே வந்துருக்குது. இது வந்து பேட்ச் தெரில, நான் உங்களுக்கு இன்னொன்று காட்டுறேன் இருங்க. ஸோ இதில் உங்களுக்கு க்ளீனாக தெரியும். அதாவது இதெல்லாம் ஆய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து இப்போ வரைக்கும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே போனதுனால அடுத்து வந்து ஒரு ரிசெஷன் வந்திருக்கு. இந்த மாதிரி எப்போல்லாம் வந்து ஈல்டுக்கு கீழே போச்சோ, நெகட்டிவ் ஆச்சோ, அதுக்கு அடுத்து நீங்கள் உங்களுக்கு ஒரு ரிசெஷன் எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ரிசெஷன் டைம் டூ தௌசண்ட் ஒவ்வொரு பேட்சும் வந்து ஒரு ஃபேஸ் ஆஃப் டைம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில், ரெண்டாயிரத்தில், ரெண்டாயிரத்தி எட்டில், இப்போ ரெண்டாயிரத்தி இருபதில், இதெல்லாம் வந்து ரிசெஷன் டைம். இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது எல்லாமே எல்லா டைம்லேயும் வந்து இந்த மாதிரி ஆச்சுன்னா நம்ம ரிசெஷன் வரும்னு சொல்ல முடியாது. சில சமயம் வந்துட்டு போயிடலாம், நமக்கு கண்ணு முன்னாடி ரொம்ப அஃபெக்ட் ஆகாது. ஸோ இப்போ கரண்ட் சினாரியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியுது, நெகட்டிவ் நெகட்டிவ்ஸ் போய்கிட்டு இருக்குது. அதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்தியா யூஎஸ் ரெண்டையும் கம்பேர் பண்ணி போட்டிருக்கேன், ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா one month yield, two month yield, three month yield அதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூஎஸோடது பார்த்தீங்கன்னா one month yield five point three இருக்குது, two month yield five point four இருக்குது, three month yield five point three இருக்குது. ஆனால் ten month ten years yield பார்த்தீங்கன்னா ஃபோர் இருக்குது. இப்போ ஃபோர் மைனஸ் ஃபைவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவ்ல வரும் வேல்யூ. ஸோ அப்போ யூஎஸ் வந்து க்ளீனாக நமக்கு நல்லா தெரியுது, நெகட்டிவ் இன்வர்ஷனில் இருக்குது. அதே மாதிரி இந்தியாவை பாருங்கள், இந்தியா த்ரீ மந்த் ஈல்டு வந்து சிக்ஸ் பாயிண்ட் நைன் இருக்குது, சிக்ஸ் இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக தான் இருக்குது. இப்போ டென் இயர் ஈல்டு பார்த்தீங்கன்னா seven point two, seven point டூவும் சிக்ஸ் பாயிண்ட் நைனும் சப்ராக்ட் பண்ணோன்னா பாயிண்ட் த்ரீ வரும், ஓகேங்களா? ஸோ பாசிட்டிவ் வேல்யூ தான், ஸோ நெகட்டிவ் வேல்யூ கிடையாது. இன்னும் வந்து இந்தியாவில் வந்து நெகட்டிவ் இன்வெர்ஷன் வரல.
வருமா வரலையான்னு தெரியல. பட் யூஎஸில் ஆல்ரெடி நமக்கு இண்டிகேஷன் கிடச்சிருச்சு. அங்கே வந்து இன்வர்சன் கர்வ் இன்வர்சன் நடந்துகிட்டு இருக்குது. பட் இதெல்லாம் என்னென்னா உங்களுக்கு சம்டைம்ஸ் இதெல்லாம் வந்து லேகிங் இண்டிகேட்டர் மாதிரி உங்களுக்கு இது நடந்து நடந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரிய வரும். அதனால தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போல்லாம் நெகட்டிவ் வந்துச்சோ அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ரிசெஷன் வரும். அது ஏன் அப்படின்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கு நான் இன்னொன்று ஒன்று உங்களுக்கு காட்டுறேன் நான். இது பார்த்தீங்கன்னா மூணு தான் நீங்கள் பார்க்கலாம். அதாவது இது வந்து ட்ரெஸரி ஈல்டோட சார்ட்டு, இது வந்து யூஎஸோட கஸ்டமர் சென்டிமெண்ட்டோட இண்டெக்ஸு, இது வந்து கன்சியூமர் இண்டெக்ஸ், கன்சியூமர் ப்ரைஸ். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எப்போல்லாம் வந்து ரிசெஷன் நடந்துச்சோ, அதாவது நெகட்டிவ் இன்வெர்ஷன் நடந்துச்சோ, அப்போ பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட சென்டிமெண்ட்டும் வந்து நெகட்டிவ்ல இருக்கும், கம்மியாக இருக்கும். அதே மாதிரி கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா கீழே போயிட்டுருக்கும். கரெக்டுங்களா? ஒவ்வொரு பேட்ச்லையும் பாருங்கள், இது வந்து ஆக்சுவலாக இன்வர்சன் நடந்ததுக்கு அப்புறமா இங்கே நடந்திருக்குது. ஓகேங்களா? இன் இம்மீடியட்டாக உங்களுக்கு ரிசெஷன் வரல. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சென்டிமெண்ட் கம்மியாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து வெறும்னா வந்து நம்ம வந்து ஈல்டை மட்டும் பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் கன்சியூமர் சென்டிமெண்ட்டும் கன்சியூமர் ப்ரைஸும் எப்படி போய்கிட்டு இருக்குது, மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு, அதையும் நம்ம பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நெகட்டிவ் வந்தாலும் கூட உங்களுக்கு கஸ்டமர் சென்டிமெண்ட் வந்து கான்ஸ்டண்ட்டாக இருந்திருக்குது. ஸோ அதனால் பெருசாக அஃபெக்ட் ஆகலை. ஆனால் எப்போ க கன்சியூமர்ஸ் சென்டிமெண்ட் கீழே போச்சோ ரிசெஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதே மாதிரி ப்ரைஸ் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து இன்வெர்ஸாக நடக்கும். எப்போல்லாம் வந்து பிரச்சனைகள் நடக்குதோ அப்போ வந்து மக்கள் வந்து ஜாஸ்தி எதையுமே பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க ரொம்ப லோவாக இருக்கும் உங்கள் சென்டிமெண்ட், அதனால் பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ இதனால் என்ன ஆகும்னா ப்ரைஸ் எல்லாம் வந்து ஜாஸ்தி ஆகும். ஸோ அதுதான் கன் கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ்ன்னு சொல்கிறது. வருஷ வருஷம் பார்க்கலாம் கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ்லாம் ஜாஸ்தி ஆகும் அந்த டைமில். ஸோ அந்தந்த டைமில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த இந்த எல்லா காம்பினேஷனும் பார்த்து தான் நம்ம வந்து டிசைட் பண்ணணும். ஏதாவது ஒன்றை மட்டும் வச்சு நம்ம டிசைட் பண்ண முடியாது. இந்த இடத்துல வந்து டூ தௌசண்ட் ப பபுள் நடந்தது பார்த்தீங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா ஈவன் தோ ட்ரெஸரி நமக்கு இது வந்து பாசிட்டிவாக இருந்தாலும் கூட இங்கே கன்சியூமர் சென்டிமெண்ட் வந்து கம்மியாக இருக்குது, ரொம்ப லோவாக இருக்குது. ஸோ யாரும் ஷாப்பிங் பண்ணல, எதுவும் பண்ணல அப்படின்றப்ப உங்களுக்கு அப்போது ஒரு ரிசெஷன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு இந்த ரியல் எஸ்டேட் பர்ஸ்ட் நடந்தது பார்த்தீங்களா? அப்போ பாருங்கள் இந்த இடத்துல கீழே கீழே போயிருக்குங்களா, குறைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? என்னதான் இது வந்து பாசிட்டிவாக போனாலும் கூட உங்களுக்கு சென்டிமெண்ட் கம்மியாக போயிருக்குது. ஆனால் இந்த இந்த இடத்துலலாம் கீழே போயிருக்கு, உங்களுக்கு தெரியுதுங்களா? லைட்டாக லைட்டாக கீழே போயிருக்குது. Yield curve, yield நெ நெகட்டிவ் ஈல்டு நடந்திருக்குது. ஆனால் ரொம்ப பெருசாக நடக்கலை, ஆனால் நடந்திருக்குது. இது வந்து பயங்கரமாக அஃபெக்ட் ஆச்சு நமக்கு மார்க்கெட்டில். அது ஏன்னா இந்த மாதிரி கன்சியூமர் சென்டிமெண்ட்னால தான். இங்கே பாருங்கள், கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸும் பாருங்கள், எல்லாமே லோவாக இருக்குது. அதே இப்போ ரீசெண்டாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஈல்டு கர்வ் நடந்திருக்கு. அந்த இடத்துல டிராஸ்டிக்காக கன்சியூமர் சென்டிமெண்ட் கீழே விழுந்திருக்கு. கம்ப்ளீட்டாக யாருமே ஸ்டாப் பண்ணல. இதுதான் நம்ம கோவிட் டைமில் யாருமே பர்ச்சேஸ் பண்ணல, எதுவும் பண்ணல. ஓகேங்களா? இப்போ வந்து எல்லாம் பாசிட்டிவாக இருக்குது. இப்போ இங்கே பாருங்கள், ஈல்டு கர்வ் இப்போ நெகட்டிவ் ஈல்டு கர்வ் நடந்துருச்சு யூஎஸில். ஓகேங்களா? ஆனால் கன்சியூமர் சென்டிமெண்ட் பார்த்தீங்கன்னா ஆவரேஜில் இருக்குது. இங்கே இந்த இடத்துல லைட்டாக இருக்குது, பட் இந்த இடத்துல லைட்டாக குறைஞ்சிருக்குது.
இல்லை, இங்கேயும் பாருங்கள் குறையுது. ஸோ இது ப்ராப்பராக அனலைஸ் பண்ணால் எல்லாமே மேட்ச் ஆகுது, எல்லாமே வந்து நெகட்டிவ் சைன் தான் காட்டுது. ஸோ அதனால் இதுதான் நீங்கள் வந்து பாண்டை வச்சுக்கிட்டு நீங்கள் அனலைஸ் பண்ணக்கூடிய விஷயம். இப்போ சரி, இந்த பாண்டை வச்சு அனலைஸ் பண்ணியாச்சு, இது இதை வச்சு நான் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நிறையா பேர் கேட்கலாம். ஸோ என்ன ஆகும்னா, எப்போல்லாம் இந்த மாதிரி பாண்டு பிரச்சனை பிரச்சனை வருதோ, இந்த ஈல்டு நெகட்டிவ் வருதோ, ஈல்டு கர்வ் வருதோ, அப்போல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா கோல்டு வாங்க ரெடி ஆகணும். ஸோ இப்போ என்ன, இப்போ நெக்ஸ்ட் பாயிண்ட் அதுதான். இந்த வருஷம் நான் எதில் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு உங்கள்கிட்ட சொன்னேன் கேட்டேன் சொன்னேன் பார்த்தீங்களா. அது இந்த வருஷம் நான் என்ன இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா, மெயினாக நான் கோல்டுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இன்வெஸ்ட் பண்ண போகிறேன். அது ஏன்னு உங்களுக்கு சொல்கிறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா, ஸோ ஏன் நான் கோல்டை பற்றி நான் ஜாஸ்தி பர்ச்சேஸ் பண்ணுவேன்னு சொல்கிறேன்னா, இது வந்து டெக்னிக்கல் சார்ட்டை பார்த்தீங்கன்னா என்ன தெரியுதுன்னா, எத்தனை தடவை வந்து இது வந்து இந்த மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. இது வந்து டெய்லி கேண்டில், நான் வீக்லி போட்டு கொஞ்சம் சின்னதாக காட்டுறேன். இந்த இதை பார்த்தீங்கன்னா கோல்டில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இது வந்து கப் அண்ட் ஹேண்டில் ஃபார்மேஷன் பண்ணிகிட்டு இருக்குது. அதுவும் பார்க்கலாம், இல்லை இன்வெர்டட் ஹெட் அண்ட் ஷோல்டர் அப்படியும் பார்க்கலாம் நீங்கள். ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் இது பிரேக்கிங் பாயிண்டில் இருக்குது. இது பிரேக் பண்ணுச்சுன்னா ஆல்மோஸ்ட் எயிட்டீன் பர்சன்டேஜ் வந்து கோல்டோட ப்ரைஸ் போகிறதுக்கு ஜாஸ்தி சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன் கோல்டை நான் அக்குமுலேட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸோ எதுவும் கிடையாது, ஜஸ்ட் எஜுகேஷன் பர்பஸ் தான். ஸோ நான் என்ன பண்ணுறேன்றதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நீங்கள் இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னா நீங்கள் உங்களோட ப்ராப்பர் செபி ரெஜிஸ்டர் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் பண்ணுங்கள். ஸோ நான் இப்போ அடுத்து சொன்ன மாதிரி நான் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டை உங்களுக்கு நான் காட்டுறேன் நான். ஸோ இது வந்து என்னோட இன்வெஸ்ட்மெண்ட். இந்த வருஷம் ஜனவரி ஒன்றாந்தேதி நான் ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணேன். இந்த ஒரு லட்ச ரூபா எதில் இன்வெஸ்ட் பண்ணேன்னா இதில் தான். நீங்களே கிளியராக பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி நான் இதை பற்றி சில வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். ஸோ பவர் கிரிட் இன் ஆல்ரெடி என்கிட்ட இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது. பட் இந்த வருஷம் நான் எதில் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன்றதுக்காக நான் ஒரு போர்ட்ஃபோலியோ ரெடி பண்ணியிருக்கேன். இதில் இன்னும் கொஞ்சம் நான் ஆட் பண்ணுவேன். அதை நான் இந்த இந்த ஃபைலை வந்து நம்ம அப்பப்போ நம்ம இந்த போர்ட்ஃபோலியோ வந்து ரெஃப்ரெஷ் பண்ணுவோம். பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா நான் எதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா மோ மோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கோல்டு பீஸ் கோல்டு பீஸில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து என்னோடய ஒரு லட்ச ரூபாயில் நான் வந்துட்டு ஐம்பத்தி மூணாயிரரூவா நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். அடுத்து E T F bank BeES, consumer BeES, ஓகேங்களா. அடுத்து பாண்ட், கார்பரேட் பாண்ட், ஓகேங்களா. இது வந்து பாரத் பாண்டோட இது கார்பரேட் பாண்ட். ஸோ அதில் நான் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுறேன். இது வந்து என்னோடய லிக்விட், என்னோடய என்னோடய பணத்தை வந்து நான் லிக்விடாக வைக்கணும் வைக்காமல் நான் இந்த மாதிரி பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது தான். சில இடத்துல நான் ப்ராஃபிட் புக் பண்ணேன். ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு நான் அந்த ப்ராஃபிட் எடுத்து இந்த மாதிரி பாண்ட்லேயோ இந்த இடிஎஃப் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லிக்விட் ஃபண்ட் இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லிக்விட் ஃபண்டு. உங்களோட கேஷை தூக்கிட்டு வந்து இல்லை ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு நீங்கள் இதில் போட்டு வச்சிடணும். எப்போல்லாம் மார்க்கெட் கீழே போச்சோ நீங்கள் இந்த லிக்விட் ஃபண்டை இதை விற்றுட்டு நீங்கள் வந்து ஸ்டாக் வாங்கிக்கலாம். அதுவும் செய்யலாம். இல்லாட்டினா உங்களோட அத்தியாவசிய எமர்ஜென்சி ஃபண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எமர்ஜென்சி இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் உங்கள்கிட்ட இல்லாட்டினா இந்த மாதிரி லிக்விட் ஃபண்டில் நீங்கள் சேர்க்க ஆரம்பிங்க.
இது வந்து உங்களுக்கு four percentage to five percentage உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். பேங்க்கில் வைக்கிறதுக்கு போல் நீங்கள் இங்கே வச்சுக்கலாம். பேங்க்கில் வச்சா நீங்கள் செலவு பண்ணுவீங்க. ஸோ இங்கே வச்சுட்டு அதை வந்து பில் பண்ணுங்கள். நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி அட்லீஸ்ட் ஒரு ஆறு மாதம் இல்லை ஏழு மாதத்துக்கு ஒருத்தான உங்களோட எக்ஸ்பென்ஸ், இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு இருபதாயிரரூவா எக்ஸ்பென்ஸ் ஆகுதுன்னா ஆறு மாதம் ஆறு இன்ட்டு ரெண்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா இந்த லிக்விட் ஃபண்டில் உங்களுக்கு எப்போயுமே அங்கே இருக்கணும். அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வர பணத்தை நீங்கள் ஸ்லோவாக அக்குமுலேட் பண்ணிவிட்டு எப்போல்லாம் மார்க்கெட் டிப் ஆகுதோ அப்போ நீங்கள் விற்று ஸ்டாக் வாங்கலாம். ஸோ அதுதான் என்னோடய பிளான் எப்போயுமே. ஸோ அதில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஐடிபிஸ் ஐடிபிஸ் ஆல்ரெடி நான் உங்கள்கிட்ட பேசியிருக்கேன். ஐடி ஆல்ரெடி டவுனில் இருந்துச்சு. இருக்கிறதுலே செக்டாரில் இப்போ வந்து லோவாக பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து IT sector தான். ஸோ இதில் வந்து நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பேன். ஆல்ரெடி ஜாஸ்தியாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு ரெக்கவர் ஆக இது ரெக்கவர் ஆக போகிறது இதுதான். எப்போ யூஎஸ் எக்கனாமி ரெக்கவர் ஆகுதோ இது வந்து அடுத்து ரெக்கவர் ஆகும். ஸோ இது வந்து ஒரு ஃபாஸ்ட் மொமெண்டம் கொடுக்கும். அதனால் இதுதான் நம்ம டைமு. நம்ம உங்களோட இதெல்லாம் நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துக்கணும். மார்க்கெட் எப்போல்லாம் கீழே போதோ இல்லை ஸ்லக்கீஸாக ஸ்லோவாக இருக்குதோ சைட்வேஸில் இருக்குதோ அப்போது வந்து நீங்கள் நிறைய ஆட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லிட்டு நீங்கள் மந்த்லி உங்களுக்கு அந்த பணத்தை நீங்கள் ஆட் பண்ணலாம். சில பேர் ஐயோ மேலே போச்சுன்னா ப டென்ஷன் ஆகிடுவாங்களே, ஐயோ மேலே போகுது சான்ஸ் போயிடுச்சேன்னு சொல்லி நினைப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு சான்ஸ் நமக்கு எப்பயுமே கிடைக்கும். மார்க்கெட் போச்சுன்னா கவலைப்படாதீங்க, திரும்ப கண்டிப்பாக கொஞ்சம் கீழே வரும். இந்த கீழே வரப்போ பணம் வச்சுக்கோங்க, கையில் ரெடியாக பணம் வச்சுக்கோங்க. பணம் வச்சுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ மணப்புரம் ஃபினான்ஸ் அடுத்து என்னோடய இம்பார்ட்டன்ட் ஸ்டாக். நாட்கோ ஃபார்மா இதெல்லாம் ஆல்ரெடி நான் உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். South Indian bank, so pharma வந்து ஆல்ரெடி ரைஸாக இருக்குது. பட் மெயின் ஃபார்மா ஸ்டாக்ஸ் பார்த்திங்கன்னா சிப்லா, இந்த மாதிரி நாட்கோ ஃபார்மா, சன் ஃபார்மா இதெல்லாம் வந்து இன்னமும் வந்து கொஞ்சம் அண்டர் வேல்யூடாக தான் இருக்குது. சன் ஃபார்மாவில் விட்டுருங்க. பட் மற்ற ஸ்டாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா டிவைஸ் லேபு, டாக்டர் ரெட்டிஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கீழே தான் இருக்குது. அது இன்னமும் வந்து மேலே வளர்றது வர வர்றதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்குது. ஸோ அப்போ நம்ம ஃபார்மாவோட இண்டெக்ஸை வாங்கினோம்னா அது க்ரோ ஆகும்போது நமக்கு என்டையர் இந்த இண்டெக்ஸும் க்ரோ ஆகும். ஸோ அதனால தான் நான் ஃபார்மா இடிஎஃப் வாங்கியிருக்கேன். Manappuram, Mahindra and Mahindra. So Mahindra and மஹிந்திராவில் நிறையா ஃப்யூச்சர் பிளான் அவங்க வச்சுருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி நான் வீடியோ நான் செப்பரேட்டாக போடுறேன். பட் மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா நான் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கேன். கரண்ட்டாக அவங்கக்கிட்ட வந்து டெட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. பட் it's okay, அவங்க நல்ல கம்பெனி. நம்ம ஸ்லோவாக அதையும் நான் ஆட் பண்ண ஆரம்பிக்க போகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இதை தவிர்த்து நான் என்ன என்ன வாங்க பிளான் பண்ணியிருக்கேன்னா, ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் லேட்டன்ட் வியூ என்கிட்ட ஆல்ரெடி போ போர்ட்ஃபோலியோவில் இருக்குது, லேட்டன்ட் வியூ இருக்குது, டிவிஸ் லேப் இருக்குது, சிப்லா இருக்குது. ஸோ இதெல்லாம் இந்த வருஷம் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டார்கெட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அதில் அதையும் நான் அக்குமுலேட் பண்ண ஆரம்பிப்பேன். ஸோ இப்போதைக்கு நான் இந்த ஸ்டாக்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வர்ற மாதங்கள்லாம் வந்து நான் அந்த ஸ்டாக்கை நான் ஆட் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல்ரெடி உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், நான் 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 எழுதி பப்ளிஷ் ஆகிருக்க புக்கு இது எல்லாரும் படிக்கலாம் அதை. ரொம்ப சிம்பிளான லாங்குவேஜில் தான் எழுதியிருக்கேன், ரொம்ப டெக்னிக்கலாக கிடையாது. இன்ட்ரெஸ்டிங்கான புக்கு. இது வந்து ஃபிசிக்கல் காப்பி, உங்களுக்கு கிண்டில் வெர்ஷனும் இருக்குது, நீங்கள் கிண்டிலையும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் லிங்க்கை நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். வாங்குங்க, வாங்கி படிங்க. நன்றி.